வணக்கம் அன்பர்களே. இந்த தீபம் ஏற்றினால் வறுமை இருக்காது. லக்ஷ்மியோட பரிபூரண அருள் கிடைக்கும். பொருளாதார கஷ்டம் இருக்காது. பணம் நல்ல வழியில் வந்துக்கிட்டே இருக்கும். இது குபேர தீபம். இது ஒரு தாந்திரிக முறை மாதிரி தான். ஆனால் முறையாக செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு இது கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, அந்த எப்படி தீபம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு பித்தளை தாம்பழத்தட்டு இருந்தால் விசேஷம். பித்தளை தாம்பழத்தட்டில் பச்சரிசி கொட்டி அந்த பச்சரிசி மேலே அகல் விளக்கு, இல்லை மண் அகல் விளக்காக இருக்கலாம், அல்லது இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கலாம். இந்த அதில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செக்கில் ஆட்டி எடுத்ததில்லை, தேங்காய் பாலை காய்ச்சி அதிலேருந்து எண்ணெய் எடுக்கணும். அந்த எண்ணெயை தான் இதுக்கு பயன்படுத்தணும். கணபதி விநாயகருக்கு விளக்கு போடுறது கூட இதில் போட்டால் ரொம்ப விசேஷமானது, ரொம்ப சக்தி வாய்ந்ததும் கூட. இந்த தேங்காய் எண்ணெயை காய்ச்சி, தேங்காய் பாலை காய்ச்சி அதிலேருந்து எண்ணெய் எடுக்கக்கூடிய விதிமுறை பிரகாரம். அப்போ அகல் விளக்கு எடுத்துட்டோம், தாம்பழத்தட்டு எடுத்தாச்சு, அரிசி கொட்டியாச்சு, அது மேலே விளக்கு வச்சாச்சு, விளக்கு மேலே தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். தேங்காய் எண்ணெய் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காயோட விதை, அது பேர் ஏல அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த ஏல அரிசியை வந்து ஏலக்காய் விதையை வந்து அந்த விளக்குக்குள்ளே போடணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குபேரோட எந்திர காயின் கேட்டு பார்த்தா கிடைக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா நீங்களே கூட சின்னதாக செப்பு தகட்டில் வரைஞ்சி கூட போட்டுக்குங்க. அதுக்கு சாப நிவர்த்தி முறையாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிங்க. அதை போட்டுட்டு தீபம் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணும் பட்சத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரி, இது எந்த இடத்துல? இப்போ நம்மளுடைய வீட்டில் வடகிழக்கு ஈசான்ய மூலைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஈசான்ய மூலையில் இந்த தீபத்தை ஏற்றணும். அந்த ஈசான்ய மூலையிலிருந்து எதிர் மூலையை பார்க்கணும். எதிர்னு பார்த்தீங்கன்னா நைதுரி நிர்குதி அப்படின்னு மூலைன்னு சொல்லுவாங்க.
அந்த எதிர்மூலையை அந்த தீபம் பார்த்து எரியணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தலை குளிச்ச நாள் பண்ண வேண்டாம். வீட்டில் வேறு யாரும் அதை பண்ண சொல்லுங்கள். அதிகாலையில் பண்ணணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த தீபம் பரியந்த தாந்திரிக விதிமுறையை பண்ணிடணும். ஓம் ஸ்ரீம் குபேராய நமக. இப்போ நீங்கள் அதை காலையில் பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு அந்த தீபத்தை பார்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் எழுந்து நீராடிட்டு அந்த தீபத்தை வழிபாடு செஞ்சுட்டு அவங்க எப்போதும் போல் வேலைக்கு இதெல்லாம் போனாங்கனாவே அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். அதாவது இது பணம், பண வரவு, கல்வி, கடன் சுமை குறையும், உடல் சம்மந்தமான வியாதிகள், இது எல்லாமே இந்த ஒரு விளக்கால் நிவர்த்தி ஆகும். அப்போ இதில் வந்து 48 நாள் விடாமல் பண்ணணும். இந்த தாந்திரிகத்தை 48 நாள் பண்ணிங்கன்னா உங்களுடைய இல்லத்தில் வறுமைங்கிறதே இருக்காது. லக்ஷ்மியோட அருள் கடாட்சம் பூர்ணமாக இருக்கும். அவ்வளோ பரிபூர்ணமாக லக்ஷ்மியோட அருள் கடாட்சம் வீட்டில் இருக்கும். இது வந்து முழு நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். பொருளாதார சிக்கலுங்கிறது இருக்காது. எந்த நேரம் பணம் பொருளாதாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க. முக்கியமாக இதில் வந்து என்னென்னா தேங்காய் பாலில் எண்ணெய் எடுக்கணும், அதுதான் முக்கியம். அது வந்து நீங்கள் கணபதி விளக்கு போடலாம். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். அதில் இந்த எண்ணெய் இப்படி போடுறது, வீட்டு இதில் தெய்வங்களுக்கு இந்த எண்ணெயில் விளக்கு இப்படி போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரிங்களா? ஏல அரிசி வாரம் ஒரு முறை இந்த இதை மாற்றுங்க. வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க, வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் இதில் அரிசி, அதில் போட்டிருக்க ஏல விதை, இது எல்லாமே வாரம் ஒரு முறை மாற்றி இது பண்ணிக்கணும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.